இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Johor பாலத்தின் நூறாவது ஆண்டு நிறைவு மலேசியாவுடன் உறவை வலுப்படுத்த சிங்கை பிரதமர் ஆர்வம். ஜொகூர் பாலத்தின் நூறாவது ஆண்டு நிறைவையொட்டி மலேசியாவுடனான உறவுகளை வலுப்படுத்தவும் இரு நாடுகளுக்கும் பயன் தரும் திட்டங்களை உறுதிப்படுத்த விரும்புவதாகவும் சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வாங் கூறினார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்ட கோஸ்வே பாலம் கடந்த நூற்றாண்டில் இரு நாடுகளைச் சேர்ந்த மக்களுக்கும் இடையே ஒரு இணைப்பாக செயல்பட்டதாக வாங் கூறினார். கடந்த நூறு ஆண்டுகளுக்கு இந்த இணைப்பையும் எங்கள் உறவுகளையும் வலுப்படுத்த நான் விரும்புகின்றேன். சுகாதாரம், கல்வி, கலாச்சாரம் மற்றும் வர்த்தகம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி போன்ற வளர்ந்து வரும் பகுதிகளில் பல துறைகளில் சிங்கப்பூர் மற்றும் மலேசியா கூட்டாக ஈடுபட்டுள்ளன என்று அவர் இன்று சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் சிங்கப்பூர் மற்றும் ஜொகூர் இடையிலான உறவு, நட்பு மற்றும் பின்னி பிணைத்த வரலாற்றின் தனித்துவமிக்க அடையாள சின்னமாக காஸ்வே விளங்குகிறது என்று வெளியுறவு அமைச்சர் டாக்டர் விவியன் பாலகிருஷ்ணன் கூறினார். ஜொகூர் அரசாங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட காஸ்வேயின் நூற்றாண்டு விழாவில் அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டார். மேலும் விழாவை நடத்தியதற்காக ஜொகூர் துங்கு மக்கோத்தா இஸ்மாயில் மற்றும் Johor Menteri Besar Dato Onn Hafiz Ghazi ஆகியோருக்கு அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். மலேசிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரை சந்தித்தார் உலக நாயகன் கமல் ஹாசன். மலேசியாவுக்கு வருகை புரிந்திருக்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நேற்று மரியாதை நிமித்தமாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை சந்தித்து உரையாடினார். இந்தியன் இரண்டு திரைப்படத்தின் அறிமுக விழாவில் கலந்து கொள்வதற்காக உலக நாயகன் கமல்ஹாசன் நேற்று மலேசியா வந்தார். பிரிக்ஃபீல்ட்ஸ் என்யூ சென்டரில் படத்தின் பிரச்சார நிகழ்வு கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் முன்னிலையில் கமல்ஹாசன் உரையாற்றினார். இந்நிகழ்வுக்கு பின் உலக நாயகன் கமல்ஹாசன் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை சந்தித்தார். அரசியல், சினிமா உட்பட பல விவகாரங்கள் குறித்து இருவரும் உரையாடி மகிழ்ந்தனர். மஇகாவின் துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அனுமதியின்றி வர்மக்கலை முத்திரை இந்தியன் இரண்டு படத்துக்கு தடை கோரி வழக்கு. இந்தியன் இரண்டு படத்துக்கு தடை கோரிய வழக்கில் நடிகர் கமல்ஹாசன், இயக்குனர் சங்கர் மற்றும் தயாரிப்பாளர் சுபாஸ்கரன் ஆகியோர் பதிலளிக்க மதுரை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மதுரை எச் எம் எஸ் காலனியைச் சேர்ந்த ராஜேந்திரன் மதுரை மாவட்ட நான்காவது முன்ஷிப் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் மஞ்சா வர்மக்கலை தற்காப்பு பயிற்சி பள்ளி ஆராய்ச்சி கூடம் என்ற பெயரில் கடந்த ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக வர்மக்கலை தற்காப்பு பயிற்சிகளை அளிக்கின்றோம். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு வெளியான இந்தியன் சினிமாவுக்காக நடிகர் கமல்ஹாசனுக்கு படப்பிடிப்பு தளத்தில் வர்மக்கலைகளை கற்றுக் கொடுத்தேன். இந்தியன் படத்தில் வர்மக்கலை சண்டை காட்சிகளில் நான் பயன்படுத்திய முத்திரைகளை அனைத்தும் எனது தொடுவர்மம் தொன்னூற்று ஆறு வர்மக்கலை என்ற புத்தகத்தில் இடம்பெற்ற முத்திரைகளை பயன்படுத்தி காட்சிப்படுத்தினேன். எனது அனுமதி இல்லாமல் இந்தியன் இரண்டு படத்தில் வர்மக்கலை முத்திரையை பயன்படுத்தியுள்ளனர். எனது பெயரை டைட்டில் கார்டில் சேர்க்க வேண்டுமென ஏற்கனவே நோட்டீஸ் அனுப்பியதும் பதிலில்லை. எனவே எனது கோரிக்கையை நிறைவேற்றும் வரை இந்தியன் இரண்டு சினிமா படத்தை வெளியிட தடை விதிக்க வேண்டும். இவ்வாறு தனது மனுவில் கூறியிருந்தார். இந்த மனு நீதிபதி செல்வ மகேஸ்வரி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி இந்த மனு குறித்து பட தயாரிப்பாளர் சுபாஸ்கரன், இயக்குனர் சங்கர், நடிகர் கமல்ஹாசன் ஆகியோருக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டு விசாரணையை வருகின்ற ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இரண்டு நெடுஞ்சாலை திட்டங்களில் ஒன்று புள்ளி ஆறு பில்லியன் ரிங்கிட் ஊழல் சம்பந்தமாக இயக்குனர் கைது. கிள்ளான் பள்ளத்தாக்கில் இரண்டு நெடுஞ்சாலை திட்டங்களில் ஒன்று புள்ளி ஆறு பில்லியனுக்கும் அதிகமான ஊழல் வழக்கில் தொடர்புடையதாக கருதப்பட்ட ஒரு நிர்வாக அமைப்பின் தலைமை உதவி இயக்குநரை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் கைது செய்தது. நேற்று இரவு பத்து மணிக்கு மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் தலைமையகத்தில் சாட்சியமளிக்க வந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க அந்நபர் பின்னர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. சந்தேக நபர் நெடுஞ்சாலையை நிர்மாணிப்பது தொடர்பான பணி ஒப்பந்தத்தை வழங்க ஒரு நிறுவனத்திடமிருந்து ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் ரிங்கிட் லஞ்சமாக பெற்றதாக நம்பப்படுகிறது. நேற்று காலை புத்ராஜெயா நீதிமன்றத்தில் மஜிஸ்திரேட் நசீரா அட்லின் அகமட் கைரு ரசாலி வழங்கிய உத்தரவின் கீழ் சந்தேக நபர் ஜூலை ஒன்றாம் தேதி வரை நான்கு நாட்கள் விளக்கமறியலில் தடுக்க வைக்கப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் முன்னதாக ஒரு நெடுஞ்சாலை நிறுவனத்தின் இரண்டு உயர் தலைமை நிர்வாக அதிகாரிகள் உட்பட ஒன்பது நபர்கள் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். போக்குவரத்து குற்றங்களுக்கான புதிய அபராத கட்டணம். சாலை போக்குவரத்து சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மற்றும் சட்டம் முன்னூற்று முப்பத்தி மூன்றின் கீழ் அனைத்து துணை சட்டங்களின் மூலம் போக்குவரத்து குற்றங்களுக்கான புதிய அபராத கட்டணத்தை எதிர்வரும் திங்கட்கிழமை ஜூலை ஒன்று முதல் கோலாலம்பூர் நகர மன்றம் டிபிகேஎல் நடைமுறைப்படுத்த உள்ளது. அபராத கட்டணங்கள் அனைத்தும் வாகனங்களின் வகை மற்றும் அபராதத்தை செலுத்த எடுத்துக்கொள்ளும் காலம் ஆகியவற்றிற்கு ஏற்றவாறு மாறுபடும் என டிபிகேஎல் அறிக்கை ஒன்றின் மூலம் தெரிவித்தது.
மோட்டார் சைக்கிள் வகைக்கான அபராத கட்டணம் ஒன்று முதல் பதினைந்து நாட்கள் வரை முப்பது ரிங்கிட், பதினாறு முதல் முப்பது நாட்கள் வரை ஐம்பது ரிங்கிட் மற்றும் முப்பத்தோரு முதல் அறுபது நாட்கள் வரை எண்பது ரிங்கிட் என டிபிகேஎல் தெரிவித்துள்ளது. கார் வகைக்கு ஒன்று முதல் பதினைந்து நாட்கள் வரையிலான கட்டண காலத்திற்கு ஐம்பது ரிங்கிட், பதினாறு முதல் முப்பது நாட்களுக்கு எண்பது ரிங்கிட் மற்றும் முப்பத்தோரு முதல் அறுபது நாட்களுக்கு நூறு ரிங்கிட் என அபராத கட்டணம் வசூலிக்கப்படும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.